ஏக பிரதிநிதிகளாக புலிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே ஒரு தனித்துவமான ஆள் நீங்க.
பிரபாகரன் அன்புள்ள தம்பி, 3 லட்சம் மக்களுடைய சாபத்துக்கு ஆளாக போகிறாய். என்னை அண்ணி அன்று கூப்பிட்டு ஒரு ஒரு போராளி பிரபாகரன் தான். அது
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எழுதுவீர்கள், ஜனாதிபதிக்கு எழுதுறது, ஐக்கிய நாடு சபைக்கு எழுதுற கடிதம் எழுதுற ஐயா அந்த காலகட்டத்தில் கடிதம் எழுதுறது தான் செய்தவர்.
என்ன இங்கே நான் மெம்பர் ஆக்கி விட்டவன் என்ன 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 கள்ளப்பட்டஞ்சு விட்டான். நான் கஷ்டப்பட்டு எனக்குண்டு ஒரு கோடி காசு கிடைச்சேன், $100,000 கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கார். கட்சி காசு எடுத்து எனக்காக நான் எங்கேயும் சொல்லிச்சாக நிரூபிக்க முடியுமா இருந்தால் தற்கொலை செய்ய நான் தயாராக இருக்கேன். எப்படி தமிழரசு கட்சியில் உள்ள சீட் 22 சீட்டு என்னென்று அந்த தலைவரை பிடிச்சாரன்றதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
ஓ,
அவ்வளோ கள்ள ஓட்டு. மற்ற எல்லாமே துரோகம் தான். இன்றைக்கும் துரோகம்னு சொல்கிறாங்க. ஒரு துரோகம் அவரும் செய்தே கிடையாது. நான் கேட்குறேன் என்றால் நான் தமிழரசு அதான் ஆயுத கொடுத்தான்.
தமிழரசு கட்சி என்ன ஆயுத குழு ஐயா?
10,000 ரூபாய்க்கு ஒரு 10 மில்லியனுக்கு ஒரு வீடு வாங்கினான். லண்டன்லேருந்து 70 மில்லியன் காசு சேர்த்து பக்கெட்டில் போட்டோன்னு தியாகி. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு. என்ன?
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மூத்த அரசியல்வாதியும் தமிழர் விடுதலை கூட்டணியின் பொதுச் செயலாளருமாகிய ஐயா aananthasankari ஐயாவை சந்திக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
aananthasankari ஐயா இலங்கையிலே வடகிழக்கு மட்டுமல்ல இலங்கையிலே பழம்பெரும் பழுத்த அரசியல்வாதி. அவரை இன்று நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அவரிடம் batticaloa, யாழ்ப்பாணம் tamil மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக சில கேள்விகளை நாங்கள் கேட்க இருக்கின்றோம். அவர் ஆணித்தரமாகவும் இந்த வயதில் கூட அவர் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் மிகவும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கின்றார். அவரிடம் சில கேள்விகள். ஐயா, batticaloa நீங்கள் பயணம் செய்ததின் நோக்கம் என்ன?
என்னுடைய நோக்கம், நான் ஒரு சட்டத்தரணி, நோத்தாரிசு. இந்த வேலையை கோடிக்கணக்கில் நான் சம்பாதிச்சிருக்க முடியும் இன்று வரைக்கும். நான் 60-70 வருஷத்துக்கு முந்தையே நான் இந்த தொழிலை நிப்பாட்டிட்டேன். ஒரு உதவியும் எழுதுவேன். இன்றைக்கும் லைசன்ஸ், இன்றைக்கும் இருந்த ஒரு உதவியும் தான் நான் எழுதுவேன். டீட் கூட்டுக்கு போகலாம், ஒரு கருத்தை கொண்டு வாங்க வேண்டியது, அவ்வளோதான் தான். அப்படியே இருந்த நான் ஏன் இப்படி வந்தேன்னா, நான் என்ன செய்தேன் என்று கேட்டால், தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் இந்த உலக இலங்கையிலேயே மிகப்பெரிய தலைவர் மட்டுமே உலக ரீதியாக அந்த ரெண்டு பேருடைய அன்புக்கும் அவருடைய நடவடிக்கைக்கும் கட்டுப்பட்டவன் நான் வந்துட்டேன்.
உண்மையா? ம்.
என்னை பொறுத்தவரையில் நான் தமிழ் கூட்டணியுடைய அடிமையொழிய நான் கொண்டு நடத்துகிறவன் அல்ல. ஆனால் நடத்துகிறவர்களுக்கு அவற்றை பேரை சொல்லி சொல்லி பெரியவற்றை பேரை சொல்லி ஜீன பேரை சொல்லி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கார். சில பேர் சம்பாதிச்சு போட்டு எந்த பேர்லையும் போட்டு நம்ம கோடிக்கணக்கில் வச்சிருந்தாங்க, இல்லை அவர் செலவழிச்சு போட்டார். நான் படித்தால ஒரு சதம் செலவழிக்க வேண்டிய யாராவது சொல்லட்டும், கட்சி காசு எடுத்து எனக்காக நான் எங்கேயும் செலவழிச்சாக நிரூபிக்க முடியுமா இருந்தால் நான் அவருக்கு அடிமை சீட்டளித்த நான் தற்கொலை செய்ய நான் தயாராக இருக்கேன். நான் என்னுடைய கட்சியை அந்த ரெண்டு தலைவர்களையும் நான் தெய்வமாக மதிக்கிறேன். அவருக்கும் எனக்கு உள்ள உறவு என்னென்று கேட்டால், அந்த செல்வா எனக்கு 10 வயதில் தெரியும், 15 வயதில் ஜிஜி பொன்னம்பலத்தையும் அந்த வயதில் எனக்கு தெரியும். அந்த காலத்துலேருந்து கடைசியாக ஜிஜி சாருக்கு 3 நாளைக்கு முந்தி கீப் the flag flying என்று சொல்லிட்டு தான் இறந்தவர்.
ம்.
அப்போ கடைசியாக ஜிஜியை கண்டன் நான் தான், முதல் கண்டன் தான் தான் ஜிஜி, கடைசியாக கண்டன் ஜிஜி தான். தந்தை செல்வா அவர் எனக்கு தான் எனக்கு கவுன்சில் லீகல் எஜுகேஷனில் ஒரு மெம்பராக இருந்தவர். அவர் என்கிட்ட பர்மிஷன் எடுத்தால் நான் பார்ட் டைமாக வேலை செய்து செய்து படிக்க வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. டீச் பண்ணி கொண்டு படித்தேன்.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் நான் ஒரு தொண்டனாக வந்துவிட்டேன், அடிமையாக வந்துவிட்டேன்னு கூட சொல்லலாம். தந்தையார் கூட இவர் ரெண்டு பேருக்கும் பெரும் மதிப்பு கொடுத்தவர்.
ம்.
பாராளுமன்றத்தில் தந்தை செல்வா பின்னே வேலை பார்லிமெண்ட் முடிகிற நேரத்தில் நான் பின்னுக்கு அவருக்கு பின்னுக்கு தான் என்னுடைய சீட் அங்கத்தில் என்ன பக்கத்தில் ராஜராஜ முன்னுக்கு நான் எப்படி எட்டி பார்ப்பேன், என்ன சார் என்றால் how I going, I find my வேன்னு சொன்னால் நோ நோ I am taking சொல்லி சொல்லி சாகும் வரைக்கும் அவர் பார்லிமெண்ட்டில் இருக்கும் வரைக்கும் என்னை கொண்டு போய் வீட்டை விட்டு போட்டு தான் போவார்.
ம்.
வீட்டை போட்டு திரும்பி வந்து தண்டை விட்டு போவார். இது ஏன் தான் சொல்கிறேன்னு கேட்டால், அரசியல் ஒரு பக்கம் இருக்குது, அவரோடு நான் பழைய முறை என்ன முறை படி சொல்ல முடியும்னா தெய்வங்களாக தான் நான் மதிக்கிறேன்.
அப்படி. ம்.
இரண்டு தெய்வங்களும் சாகுக்கு முந்தி என்ன எனக்கு மெசேஜ் தந்து தான் போனவன். நான் கண்ணாயின் வழக்குக்கு ஜிஜி பொண்ணு கூட்டு கொண்டு போய் வழக்கெல்லாம் பேசி முடிய நான் விட விடட்டேன், நான் போயிட்டு வர போகிறேன்னு சொல்லி போவேன். அவர் என்ன சொன்னார், keep the flag flying, Congress ஃப்ளாக்கே ஃப்ளைன்னு சொல்லி சொல்லி இல்லை, மகன்காரன் காங்கிரஸ் ஃப்ளாக்கை தூக்கி கொண்டு கேட்கல, you keep the flag ஃப்ளைங்கன்ற கூட்டணி ஃப்ளாக் தான்.
ம். ம். கரெக்ட். ம்.
அப்போ அப்படி சொன்னவர் நான் வந்து இந்தியாவில் வந்து ஒரு 4 நாள் இல்லை மெசேஜ் வருது, ஜிஜி இறந்துட்டார் மலேசியான்ட்டு.
ம்.
நாங்கள் படியை எடுத்து ஊர் கொண்டு போய் பரத்துறையில் கிரிமியல் பண்ணாங்க. அதே மாதிரி தந்தை செல்வநாயகம் கடைசி பர்த்டே இப்போ இறந்தாரே, அந்த அவர் கடைசி பர்த்டேக்கு ஒரு 3 நாள் ஒரு கிழமை இறந்துட்டார் தானே.
ஓ.
அந்த கூட்டத்துக்கு அந்த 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 பர்த்டேக்கு செல்லத்தம்பர் முத்தையன் கேட்டில் ஒரு விழா நடத்துறவருக்கு, அவருக்கும் சிதம்பரத்துக்கும் சரியில்லை பவனேசுவாக்கு என்னை கூப்பிட்டு நான் போனேன். அந்த நாளையில் இந்த கன்னியாகுமரிக்கு போகிற கார்கள் இந்த 4 பேர் போகிற கார், அப்படி ஒரு காரை சூடிச்சு டிரைவரை நானும் முன்னுக்கு, செல்லத்தம்பன் இவரும் இல்லாமல் ஏன் பின்னுக்கு. அவருக்கு திடீரென்று பார்த்தால் மலர் வந்து என் தலையில் விழுது. என்ன கார் ஓடிக்கொண்டிருக்கா 5-6 கட்டை. திரும்பி பார்த்தால் பெரியவர் சிரிக்கிறார். எனக்கு ஒன்றும் சொல்லலை, வா சிரிச்சார். நிப்பாட்டையில் பேருந்து அந்த கூட்டத்துக்கு முடியும் வரைக்கும் உடல் போகும் வரைக்கும் அந்த மாதம் முழுக்க என்ற கடையில். அது எனக்கு தெய்வமாக தான் நான் அவரை மதிக்கிறேன். ஜிஜியும் சரி செல்வனாலும் சரி, முதல் இந்த உலகத்தில் யார் கிளைம் பண்ணாலும் முதல் முதல் இந்த ரெண்டு பேரையும் சந்திச்சவர் நான். சின்ன வயதிலேயே முதல் முதல் கடைசியாக அவர் ரெண்டு சந்தித்தேன் நான்.
ஓ
இப்படியான நேரத்தில் அவர்கிட்ட நான் ஒரு தொண்டனாக கூட்டணிகளோடு மிகவும் விசுவாசம் உள்ள ஒரு தொண்டனாக தான் நான் செயல்பட்டுவேன். பாக்கி வந்தபடி எழுதுவார்கள், என்னென்ன விதமெல்லாம் எழுதுவார்கள். நான் எப்படி ஒன்றும் கவலைப்படுவதில்லை. நான் கோர்ட்டுக்கும் போகாமல் நெருக்கண்டு சம்பாதிக்காமல் தோட்டம் செய்து கொண்டு நான் அரசியல் செய்தால் இந்த நிலைமையில
அது சரியா? அது சரியா? இப்போ நீங்கள் உங்களுடைய இந்த அரசியல் பயணத்தின் நோக்கம் வடகிழக்கில் வந்து மாகாண சபையை நோக்கமாக கொண்டு நீங்கள் இப்போ அரசியல் batticaloa பயணம் செய்திருக்கிறீர்களான்றாங்க.
இல்லை இல்லை ஒரு இதுவும் இல்லை. இன்றைய அரசியல் வடிவாக தெரிஞ்சே தெரியும். தமிழரசு கட்சியோ தமிழ் காங்கிரஸோ எந்த கட்சிக்கும் எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, உரிமை இல்லை. ஒரே ஒரு கட்சி இயங்கக்கூடிய அதிகாரம் பெற்ற கட்சி தமிழர் விடுதலை கூட்டணி. தந்தை செல்வா சாகைக்கு முந்தி தமிழர் விடுதலை கூட்டணியாகத்தான் செத்தவர்.
அப்படின்றாயா உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடகிழக்கில் நீங்கள் போட்டியிடாததுக்குரிய காரணம் தோல்வி பயமோ?
இல்லை, தோல்வி பயம் அல்ல, மக்களுக்கு உண்மை தெரியாத நிலைமை.
ம்
அந்த நேரத்தில் நாங்கள் தேவையில்லை ஒரு பெரிய என்ற பேரை பழுதாக்கிறார்.
ம்
நான் கேட்காம விட்டதுக்கு காரணம் அதுதான். எப்படி தமிழரசு கட்சியில் உள்ள சீட் 22 சீட்டை என்னென்று அந்த தலைவரை பிடிச்சாரன்றதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
ஓ
அவ்வளோ கள்ள ஓட்டு. அந்த கள்ள ஓட்டில் தான் தமிழரசு கட்சியினுடைய அன்றைய அரசியலும் இன்றைய அரசியலும்
22 எம்பிமார், 22 எம்பிமார் வந்தது கள்ள ஓட்டு.
22 அன்றைக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
ம்
அன்றைக்கு அந்த 22 பேரும் விட்டிருந்தால் அது பொதுமக்களுடைய தீர்மானம்.
ஓ
அந்த இனப்பிரச்சனை தீர்ந்திருக்க வேண்டிய ஒரு தேர்தல் அது.
ஓ இது ஓ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கிளிநொச்சி தொகுதியில் கேட்ட நீங்கள் என்ன ஐயா?
இல்லை, எப்படி அப்படி இல்லை. நான் கேட்டு அதுக்கு முந்தி நான் தான் யாழ்ப்பாணத்தில் கூட போட்டு 36,000 ஓட்டோட கடந்த அந்த எலெக்ஷனில் கேட்டு விடுறான்.
யாழ் மாவட்டம் கிளிநொச்சி. ஓ ம்
திடீரென்று பார்லிமெண்ட் கலைக்கப்படுது.
ம்
ஏன் கலைக்கப்படுதுன்னா அன்றைக்கு இருந்த ஒரு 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 எங்கள் அரசியல் தலைவர் செய்த குற்றம், நான் சொல்ல இல்லை, செய்த குற்றத்தால் தமிழரசு கட்சி பேரில் தான் எலெக்ஷன்
கேட்டோம்.
கேட்டவர்.
ஓ.
தமிழரசு கட்சி இல்லை. அப்போ தமிழரசு கட்சி இல்லாத நேரம் தமிழரசு கட்சின்ற பேரை போட்டு 22 சீட் எடுத்து எத்தனையோ அசம்பாவிதங்கள். அந்த 22 பேரும் பார்லிமெண்ட் இருக்கையில் முதல் சீட், முதல் 5 நாள் ஃபர்ஸ்ட் சீட் எடுப்போமே.
ம்.
வவுனியா யாழ்ப்பாணத்திலேருந்து எல்லா ஜனத்தையும் ஆடு மாடு மேய்ச்சமாய் கொண்டாந்து எல்லாத்தையும் சொத்துக்கள் எல்லாத்தையும் அது அந்த சன்னை எல்லாம் விட்டு போட்டு வந்து வெறும் கையோட மன்ன வவுனியா இல்லை இல்லை கிளிநொச்சி வன்னி வரைக்கும் முல்லைத்தீவு வரைக்கும் எல்லா சாமானையும் விட்டுட்டு கையில் எடுக்கக்கூடிய வந்து இந்த சனம் எடுத்துகிட்டு வந்தது.
ம்.
அந்த நேரத்தில் நான் சொன்ன உடனடியாக தம்பிக்கு பிரபாகரன் அன்புள்ள தம்பி, 3 லட்சம் மக்களுடைய சாபத்துக்கு ஆளாக போகிறாய், இந்த மக்களை காப்பாரு.
ம். ம். ம்.
என்ன ஜனம் செத்து கொண்டிருக்கேன். பால் இல்லை பிள்ளைகளுக்கு, பால் இருந்தால் சீனி இல்லை, சீனி இருந்தால் பால் இல்லை.
ம்.
தகப்பனுக்கு கேடு. ஆண் பெண் பிரசல் ஒரு சின்ன இடம், அந்த வன்னி ஏரியா, பெரிய வன்னி பெரிய ஏரியா.
ஆமாம். ம்.
இந்த இவர்கள் இருந்த அந்த 26 இந்த ஜனம் முழுக்க போய் இருந்த இடம் குறுகிய இடம்.
முள்ளிவாய்க்கால் பிரதேசம்.
ஒன்றுக்கு இருக்க இடம் இல்லை, பெண்களுக்கு பரிதாபமான நிலைமை.
ம்.
இது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி நான் பிரபாகரனா அநியாயமாக 65,000 மக்களுடைய என்ற 3 லட்சம் மக்களுடைய சாபத்துக்கு ஆளாக போகிறேன், இதை செய்தம்பி என்று அரசாங்கத்துக்கு என்று சம்மந்தம் இந்த 12 எம்பி இருக்கிறீங்கன்னா இங்கே மிக மோசமான நிலை போய் கொண்டிருக்கு, இந்த மக்களை காப்பாற்றுங்க.
ம். ம். ம்.
அப்போ அதில் யார் யார் எம்பியாக இருந்தது இந்த நேரத்தை உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஆமாம், தெரியுமா.
அதுக்காக பேசி நான் எங்களுடைய மக்கள் பட்ட துன்பத்தை தான் எடுத்து என்ன கிடக்கு வேணாம்.
ம்.
அந்த 4 அந்த அந்த 9ஆம் தேதி 9ஆம் மாதம் நான் இல்லை கடிதங்கள் வாசிங்கன்னா நீங்கள் அழுவியல் 4-5 கடிதம் எழுதிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு கடிதம் வருது.
ம்.
அப்போ அந்த நேரத்தில்
ஐயாட அந்த நேரம் ஐயா எழுதுகிற கடிதங்கள் பத்திரிகைகளில் வார ஐயா ஒவ்வொரு நாளும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எழுதுவீர்கள், ஜனாதிபதிக்கு எழுதுகிறது, ஐக்கிய நாடு சபைக்கு எழுதுகிற கடிதம் எழுதுகிற ஐயா அந்த காலகட்டத்தில் கடிதம் எழுதுகிற தான் செய்தவர்.
அது என்ன என்ன நக்கல் அடித்தது. அந்த கடிதம் அமலமண்டைக்கு பொன்னெழுதாத கொடுக்கப்பட்ட வார்த்தைகள்.
ம்.
என்ன கடை கேரண்டி 1000 கடிதம் எழுதி பண்ணிக்கிறாங்க.
ஆ.
வெளிநாடு கழுத்த எங்கேயும் அருமையாக எங்கேயும் எங்கேயும் ஒரு சிரிப்பு இருக்க முடியும்.
ம்.
நான் உண்மையைத்தான் நான் எழுதுவேன், நியாயப்படுத்த எழுதுவேன் நான். அப்போ அந்த நேரம் இந்த பிரச்சனையை தீர்த்துக்கக்கூடிய வகையில் இந்த இப்போ
இல்லை, உங்களோட கடிதத்தை வந்து சில நேரங்களை ஏற்றுக்கொள்ளாததுக்குரிய காரணம் நீங்கள் மட்டும் உங்களோட கொள்கையிலிருந்து நீங்கள் ஒரு காலம் விலகிறது இல்லை தானே ஐயா. ஏக பிரதிநிதிகளாக புலிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே ஒரு தனித்துவமான ஆள் நீங்கள்.
சொன்னான் தானே, சொன்னது என்ன தப்பு இருக்கு?
ஓ, தமிழீழ விடுதலை புலிகளின் ஏக பிரதிநிதியாக நான் ஏற்றுக்கொள்ள அந்த கொள்கையிலிருந்து இன்றும் மாறலையா நீங்கள்?
இப்போ கேட்கறேன் நான். என்ன மாற இல்லை, நான் மாற இல்லை, பிரபாகரன் மாற இல்லை.
அதே கொள்கையில் தான் இருக்கு.
ஒன்றும் பிரபாகரன் நான் சொன்னார் 28 எம்பி 18 எம்பி நிற்கல.
ம்.
aanantha sankari அண்ணன் நான் என்னை அண்ணன் என்று கூப்பிட்டு ஒரு ஒரு போராளி பிரபாகரன் தான் பெரியவன். அவர் என்ன சொன்னார், இந்த சங்கரி அண்ணன் தான் நடிகை இன்னாரோட சண்டை பிடிக்கிறார், வேற என்ன பல மோசமான ஒரு அரசியல்வாதியை நான் கண்டம் பண்ணுவேன்.
அப்போ பிரபாகரன் என்ன அண்ணன் சொன்னது மற்ற எல்லாரும் துரோகின்றான். இன்றைக்கும் துரோகின்னு சொல்கிறாங்க. ஒரு துரோகன் அவரும் செய்தே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஜனாதிபதிக்கு விளங்கப்படுத்தேன் இப்போ இப்படியெல்லாம் நடக்குது, பிள்ளைக்கு பால் இல்லை, தாய் கட்டுறாள், ஒரு பிள்ளை சாகு, புருஷன் இல்லை, தகப்பன் கால் கை முறிஞ்சு கிடக்கிறார், கூட பிறந்த இல்லாவிட்டாலும் உடன் பிறந்த இல்லை, தெரிந்த காலும் இல்லை, கையும் இல்லை, கண்ணும் இல்லை, அந்த அகதிகள் இல்லை, அந்த போராளிகள் எல்லாருக்கும் இந்த மக்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி சொல்லி இவை சொன்ன காப்பாற்றுங்கன்னு இவை ஒரு பொருள்படுவதே இல்லை.
ம் ம்
பிரைம் பிரசிடண்ட்டு சொல்ல, பிரசிடென்ட் முன்ன எல்லாரையும் கூப்பிட்டு உங்களோட கருத்தலை சொல்லுங்கண்டா. ஒரு இவர் தான் வரையில்லை, நான் தான் சொன்னேன் கேட்கல. அந்த திடீரென்று நான் சொல்லிக்குது என்ன, there are only about 85,000 people left. என்ன வந்து 85,000 பேர் தான் இருக்கணும்.
ம் ம்
நான் ஏன் no your Excellency, we are still be more than 300 lakhs people. போட்டால் ஒரு சத்தம் எனக்கு. அதான் அந்த மண்டபம் அது எல்லா பார்ட்டியாக்களும் வந்திருக்காங்க, டிஎன்ஏ மட்டும் பெரிய சாரி, இது நான் சொல்லி ஆகும்.
ம். ஓ, கட்டாயம் சொல்லுங்க.
எல்லா பார்ட்டியாக்களும் வந்தவங்க மனிதர்கள் அவன் அவன் தங்களை பற்றி பேசினாங்க, எங்களை இந்த ஆக்களை பற்றி பேச நான் தான் சத்தம் போட்டார். Where did you get the figure? How the என்ன who told you to? You are talking rubbish and சொல்லி போட்டு நான் இன்னும் ஐ மீன் that.
ம்.
அதுக்கு தான் உண்மையான ஃபிகர்ஸ் தந்தவர் இப்போ jaffna ஹாஸ்பிட்டலில் சீஃபாக இருக்கிறார்.
ஓ.
அவர் துணிஞ்சு தந்தவர் எனக்கு சார் இவ்வளோ ஜனம் இருக்குன்ட்டு.
ம்.
அந்த அந்த தைரியத்தை நான் சொன்னேன் சரி. அப்போ அவர் கடைசியாக பக்கத்துல மிஸ் சொல்கிறான், சாந்தி பேப்பர்காரன் அது இது எல்லாம் சொன்ன நான் பேப்பர்காரன் சொல்லலைப்பா, நான் உண்மையான ஆதாரத்தெல்லாம் சொல்கிறேன். ஒலிம்பினார் ஜனாதிபதி தமிழில் 2 லட்சம் 3 லட்சம் பேருக்கும் சாப்பாடு அனுப்பி தின்றுட்டு சண்டை பிடிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு போனார். இதெல்லாம் ரெக்கார்டில் இருக்கு. என்ன ரெக்கார்டில் இருக்குது, எந்த பேப்பர் போட்டது.
ஆ.
அந்த நேரம் இந்த நாளின கடிதங்களை 3 நாள் உங்களுக்கு இன்றைக்கு இப்போ காட்டுவேன். அதில் ஒரு கடிதத்தில் இல்லை. ஏனென்றால் பத்திரிகையிலும் அவன் கொண்டோளுக்கு வந்துட்டு என்ன சிலரான அந்த பத்திரிகையாளரால் கூட ஒன்றும் செய்ய முடியாது நிலைமை என்ன பயத்தில்.
ம். பயத்தில்.
அவரை நான் குற்றம் சொல்ல மாட்டேன், குற்றம் சொல்ல மாட்டேன். ஆனால் தூள் வித்தாண்டு பிடிபட்ட மக்கள் ஆர்ப்பாடிச்சு ஒரு எம்பி இந்த பார்லிமெண்ட்டில் 3 மணி இரவு ராவிரா எல்லாம் வாக்களோடையும் போனால் பண்ணி போட்டு போலிங் ஏஜென்ட்ஸை வேலை செய்ய விட இல்லை, பொதுமக்களை நிம்மதியாக இருக்க விட இல்லை, போட்டு அனுப்பெல்லாம் கொடுத்து போட்டு இரவிரவ ட்ராமா, நான் நாட்டுக்கூத்து.
ம்
அதில் நான் தான் கேரக்டர். எப்படி போயிருக்கும் நினைக்கிறீர்கள்? அதை கண்டியன் தான் படத்தில் அவர் படத்தை வந்து ஒப்பன் என்றவர் சொந்த ஆளாண்டு இழுத்துட்டு வர பொம்பளைய அப்படியான நாடகங்கள் தான் போட்டு என்ன கேவனாக வைக்கினேன்.
ம். ஓ.
என்ன என்ன அந்த பேர் எனக்கு இருக்கு என்ன? நான் ஒரு குற்றம் சொல்லியில் ஒரு பொய் சொன்ன கிடையாது இந்த அரசு 2 பேருக்கும்.
பொய் சொன்னால் கிடையாது. இந்த அரசாங்கத்தினுடைய சொத்தையோ இல்லை இந்த கட்சிக்கு மக்களாக கொடுக்க வேண்டிய சொத்தோ நான் கடுகளவும் நான் இல்லை. என்னத்தான் நடிச்சிருக்கேன். நான் ஒரு மாதம் இன்றைக்கு நான் வழக்கு பேசுகிற வழக்குக்கு 1 லட்சத்துக்கு தீர்வுக்கு நான் பேசுகிறேன் கேட்டால் நான் இன்றைக்கு கியூ அட்டென்ட் குவீன்ஸ் கவுன்சிலாக இருந்திருப்பேன். நான் 60 எனக்கு இப்போ நான் இன்றைக்கும் ஒரு உறுதி இல்லாமல் யார் நீங்கள் என்ன வாழ வைக்கணும்னு சொன்னால் நாளைக்கு ஒரு 10 லட்சம் பொறுமையா 10 மில்லியன் குறையா டொக்கையும் இல்லை குழந்தைங்கன்னா நான் ஃபீஸ் கிடக்கு. ஃபீஸ் தான் எடுக்க இல்லை அவர் கேட்டேன். வழக்கு ஃபீஸ் இருந்தால் சும்மா தான் பேச நான் வேணால் வழக்கு நான் பேச போகல. இதே நான் அப்படிலாம் சொல்லணும்னு கேட்டால் நான் அழியுது. இப்போ இங்கெல்லாம் ஒரு சிலருக்கும் தமிழரசு கட்சியின் பேரை உச்சரிக்க எந்த விதமான தைரியம், எந்த விதமான உரிமையும் கிடையாது. என்ன ஒரு எந்த விதமான அருகதையும் கிடையாது.
அருகதையும் இல்லை.
என்றால் நான் மிக்க கவனமாக அந்த அந்த தமிழர் கூட்டணியை காப்பாற்றி கொண்டு வந்தேன். என்ன அது எவ்வளோ அவமானப்பட்டேன்னா இன்றைக்கு
நீங்கள் இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மக்கள் என்பிபி கட்சியை நிராகரிச்சுட்டாங்க ஐயா.
இல்லை. அதான் நான் இதை சொன்னால் அந்த கிளைக்கு மறுபடியும் சொல்லியிருப்பேன்.
ஓ இல்லை, அதில் இப்போ நீங்கள் வந்து இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் வந்து கணிசமான ஆசனங்கள் கிடைச்சிருக்கு.
நான் சொல்ல
நீங்களும் போட்டியிட்டு இருந்தால் பேரும் பேரும் சக்தியாக தமிழர் விடுதலை கூட்டணி இருந்திருக்கும்.
இல்லை, நான் போய் பேசியிருந்தால் நான் துரோகி தானே. எனக்கு இப்போ எந்த பேப்பரும் நான் தங்கிரியோ ஒரு மனுஷனுக்கு சொல்லியிருக்கு சொல்லி இல்லை. ஏன்னா பயத்தில் சொல்கிறேன். என்ன வார்த்தை சொன்னால் அந்த பேப்பருக்கு எதிர்காலம் இல்லை. அப்போ அப்படியான இல்லாமல் இல்லை. அந்த ஐயோ அந்த கள்ள போட்டு எல்லாம் போட்டு தானே வந்தவொன்று தானே பொதுமக்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு இம்ப்ரெஷன் மக்கள் மத்தியில் கொடுத்துட்டாங்க.
அப்படி பார்த்தா ஐயா மண்மன தென்னறிவு பற்றி, இந்த மண்மன தென்னறிவு பற்றில போன தடவை வந்து பிரதேச சபையில் வந்து தமிழர் விடுதலை கூட்டணி 2 ஆசனங்கள் எடுத்தது. அப்படி சொன்னா அந்த உங்களோட அந்த நீங்கள் சொல்கிற காலகட்டத்துக்கு பிறகு நடந்த தேர்தலாம் இது.
அப்போ நான்
இப்போ இந்த முறை நடந்திருந்தா இந்த மண்மன தென்னறிவு பற்றிலையும் 3-4 ஆசனங்கள் எடுத்து தமிழரசு கட்சியோட ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்குமே.
இல்லை, அதான் அப்படி
ஏன் கேட்கல நீங்கள்?
தமிழர் கட்சி பிள்ளையான இடத்தை அனுப்பி இன்றைக்கு.
அந்த பிள்ளைய நீங்கள் தேர்தலில் சுட்டி காட்டியிருக்கலாம் ஐயா.
ஏனென்றா இல்லை, அதான் நான் தேர்தலை சுட்டி காட்டினால் நான் இப்போ உயிரோடய வந்து பாட்டேன். நான் கேட்குறேன் நான் தமிழர் அதான் ஆயுத குழு தான்.
தமிழரசு கட்சி என்ன ஐயா ஆயுத குழு ஐயா? தமிழரசு கட்சி இப்போ ஆயுத குழு
தமிழரசு கட்சி இங்கே பையன் ஆயுத குழு இருக்காங்க ஒரு செக்ஷனில். அது ஆயுதம் என்றால் ஆயுதம் தான் ஒன்றும் இல்லை, வாயும் ஒரு ஆயுதம் தான்.
2009க்கு பிறகு அப்படி ஒன்றும் நடக்கலையே. ம்
வாயால் ஆயுதத்தில் வில்லர்கள். சரி, நான் இப்போ சொல்கிறேன், இந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவராக நான் இருக்கிறேன்.
ஆம்.
இன்றைக்கு அந்த காணி நான் பில்டிங் கொண்டு வாங்கினான் 10 மில்லியனுக்கு எனக்கு ஒரு அவார்டு கிடைச்சது. இவனுக்கு என்ன அவார்டு கொடுக்க என்று கேட்டவன் இருக்காங்க பெரிய தலைவர்கள். தலைவர் அல்ல, தலைவர்கள் பாராட்டினார்கள், எழுத்தாளர்கள் என்ன துரோகி என்று சொன்னால் உண்டு. என்ன யுனெஸ்கோ அவார்டு வாங்கினாலும் துரோகி. அப்படி இருந்தும் அந்த காசில் நான் ஒரு வீடு வாங்கி வாங்க, லண்டன்லேயே ஒரு கம்பெனி, நான் வாக்கில் சொல்ல இல்லை, கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசு சேர்த்து தாங்களே செலவழிச்சு போட்டு நான் ஒரு ரிப்போர்ட்டாக காட்டுறேன். அவர் தந்த ரிசீட் கிட்டத்தட்ட 30 மில்லியன் கட்சிக்கு செலவழிக்கிறேன். ஒரு சதம் செலவழிக்கல. 35 மில்லியன் தாங்கள் செலவழிச்சான் கட்சிக்கு. மிச்சம் 35 மில்லியன் அவன் பாக்கெட்டுக்கு இல்லை, என்னோட ப்ரூஃப் இருக்குது. ஆனால் நான் செலவழிச்சது என்னுடைய காசு. அந்த எனக்கு அது அபவுட் கிடைச்சி $100,000.
ம்
அந்த டாலர்ஸை வச்சு நான் வேறு உள்ளுள்ள சில அட்ஜஸ்ட் செய்து 10,000 ரூபாய்க்கு ஒரு 10 மில்லியனுக்கு ஒரு வீடு வாங்கினான். பாட்டின் வீடுலாம் வாங்கினேன். பாட்டில் கொஞ்சம் காசு இருந்தால் தான், கொஞ்சம் காசு கணக்கு இருக்கு இல்லை.
ம் ம்
ஆனால் ஏன்னா அந்த 8 உடைஞ்சொண்டு சமுதிரத்தை உடைஞ்சொண்டு போன அப்புறம் அங்கே காசு இருக்குது.
ஓ
கொஞ்சம் கொஞ்சம் இருந்து இருந்த காசை வச்சு என் எலெக்ஷனும் கேட்டு தெளிச்சு போட்டோம். அந்த பில்டிங்கை நான் வாங்கினேன் 10,000 10 மில்லியன். இன்றைக்கு 100 மில்லியன் வரும். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு தாங்கள் தான் லண்டன்லேருந்து வாரார், கொண்டாந்து விசிக்கினார். சும்மா இருந்தவன் நீ தான் உபதலைவர், நீ தான் தலைவர் என்றெல்லாம் சொல்லி போட்டு இங்கேருந்து ஒரு 4 பேர் இங்கே நான் மெம்பராக போட்டவரும் அவன் இங்கே வந்து கூத்தாடி போட்டு எல்லாரும் நான் துரோகி, அவங்க எல்லாரும் தியாகிகள். லண்டன்லேருந்து 70 மில்லியன் காசு சேர்த்து பாக்கெட்டில் போட்டவன் தியாகி. பின்ன இங்கே ஒரு 6 பேரை வாங்கி கொண்டார். 6 பேர் அந்த இங்கே இந்த 6 பேரில் நானே காசு கொடுத்து எலெக்ஷன் கேட்க வச்சிருக்கேன். அது அந்த மிக மோசமாக இருக்க முந்தியும் என்னட்ட கொஞ்சம் எடுக்க முடியாது. இப்போ அங்கே வந்து பார்த்தோன்னா திடீரென்று ஒருவர் எழும்பினார், நீங்கள் கூட்டம் பண்ணி நீங்கள் நடத்தலாம். நான் எல்லாரும் சொன்னால் யாராவது இந்த கஷ்டங்கள் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இதை அறியணும் கொண்டு வேணும்னா உங்களுக்கு தந்தங்களை தீருங்கோ, இந்த கட்சியை நாங்கள் காப்பாற்றணும். அப்படியா நீங்கள் இன்ன டைமுக்கு டைம் சொல்லி டைம் கேட்டு நீங்கள் என்னட்ட பர்மிஷன் எடுத்து போட்டு வரலாம்னு கொண்டு சொன்னேன். ஒருவர் வந்தார், அடியா அப்படியா என்றார், எல்லாரும் தூக்கி வெளியில் இறஞ்சார்.
ம்
என்ன இவர் என்னோட செக்ரட்டரியாக இருந்தவனே வாங்கிட்டாங்க, இந்த கையெழுத்து போட்டுருக்காரு. அவர் சொன்ன அப்போ நானே நீங்கள் இருக்க மாட்டேன் செக்ரட்டரி, அதெல்லாம் செட் அப் கேம்.
ம்
சரி, பின்ன இவர் ஒளிம்பி சொன்னால் நானே இப்போ இது எங்கட கட்சி, இப்போ நான் தலைவர், இந்நேரம் தலைவராக போகிறேன், இந்நேரம் செக்ரட்டரியாக போடுறேன், அப்படியெல்லாம் போட்டு எலெக்ஷனை மடக்கி ஒரு 2 கிழமையால் எலெக்ஷன் ஆஃபீஸ் எல்லாம் வச்சு தாங்கள் தான் தலைவர், தாங்கள் தான் செக்ரட்டரி எல்லாம் ஆஃபீஸ் பிரசிடென்ட் வச்சு தங்களை கட்சிதான். இதுக்குள்ள வந்து இந்த வீட்டையும் தூக்குறதுக்கு ஆகிய வேணும். வீட்டுக்குள்ள வந்து பூந்துட்டாங்க. என்ன வீட்டு இதை மட்டும் சொல்லி, இதை மட்டும் சொல்லணும்.
இப்போ tamil ஓ ஓ
வீட்டு வந்து அது பெரிய வீடு என்ன, கிட்டத்தட்ட 15-16 மேலே எங்களுக்கு 3 பிறப்புக்கான 3 கேட் பின்னு போயிடாது.
ம் ம்
அந்த கேட்டை பிச்சு கொண்டு போய் உள்ளுக்கு போய் எல்லாம் பூட்டி போட்டு எண்ணெயும் பூட்டி போட்டு திருப்பி கொண்டு போயிட்டாங்க.
ம்
நான் துணிஞ்சபடியாக நான் போய் போலீஸ் சொல்லி தான் நடந்தது. நீங்கள் என்ன செய்தால் செய்யுங்க, நீங்கள் வழக்கம் போல சொல்லிகள் வீட்டுக்காரனே போலீஸ் போலீஸ்னு சொல்லுவீர்கள், நான் சொல்லிடாது. இது நான் எடுப்பேன். 2 பேர் அடுத்த நாள் பிடிக்க போய் அவன் இவ போட்டு செக்யூரிட்டிக்காரன் கிளச்சி போட்டு அந்த தரப்படுத்திட்டேன்.
ம்
எடுத்துட்டேன். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 மணி நேரம் அங்கே இருந்தேன். உடனே இவன் எங்கே போயினா ஒரு போய் சொல்லுவேன், இல்லை என்னட்ட ஆதாரம் கிடையாது தானே.
ம்
செலஸ்டியன் என்னுடைய நண்பன், அந்த லாயர்.
ம்
ஸோ நீங்கள் இதை வேறு எப்படி விடாத, எங்கே இந்த பேரை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு மாற்றி வச்சுக்கணும், உங்களை பேர் கொஞ்ச நாளைக்கு மாற்றி வச்சுக்கணும், இந்த இவங்களை பேர் அனுப்புகிறோம் தந்தோண்டு தான் இருப்பாங்கன்னு.
ம்
அப்போ அந்த தான் சொல்லி போட்டு அந்த பேரை கூட்டணின்ற பேர்லேயே இருக்குது, கூட்டணின்ற காணி. நான் அதனுடைய இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு டெம்பரரி. இப்போ பழையபடி வீட்டு அளவெல்லாம் முடிஞ்சு தமிழர் கூட்டணி காரியம் $100 மில்லியன் 100 மில்லியன் ருபீஸுக்கு பெறுமதியாக
எங்கே இருக்கு ஐயா அது?
நாச்சிமார் கோயிலில் மூன்றாவது பில்டிங் $100 மில்லியன் அங்கே நின்றையில் வைக்கின்றவர்.
நாச்சிமார் கோயில். ஆ ஆ ம்
இந்த டாலர்ஸ் பெறுமதியான கட்டத்தை நான் ஒரு பொறுப்புள்ள நம்பிக்கை உள்ள ஒரு அணியில் கொடுக்கத்தான் விரும்பித்தான் நான் இன்றைக்கு இந்த கூட்டம் இங்கே வந்தேன்.
ம் ஆளுக்கு தான் ஒப்படை, ஒரு ஆளுக்கு தான் ஒப்படை.
இப்போ நான் இப்போ ஊரு தேடி நல்ல மக்களை தேடி போகிறேன், நல்ல தலைவர்களை தேடி போகிறேன்.
ம் ம்
எந்த நிலைமை வந்தாலும் இந்த பொதுமக்கள் சொத்தில் கை வைக்க வைக்க இன்றைக்கு நான் விற்று போட்டு அந்த காசை கொண்டு போயிருக்கலாம். அந்த காணியில் யாரும் போக முடியாது. இங்கே உறுதி வச்சிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். தற்காலிகமாக இளைஞருக்கு காரணம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டேன்.
ம் ஓ
வேந்து திரும்பி எல்லாம் என்ன நோவலாக வந்து இனி ஒன்றும் பேச்ச இல்லைண்டா போல பழையபடி இன்றைக்கு இனி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த இது இது ஒரு இன்றைக்கு இந்த 100 மில்லியன் நான் வாங்கின 10 மில்லியனுக்கு
உங்களுடைய மகன் சத்திய சங்கரி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். அதை பற்றி உங்களுடைய tamil மக்களுக்கு, இலங்கை tamil மக்களுக்கு அதால் ஏதாவது பிரயோசனம் இருக்கா?
இல்லை, ஒன்றுமில்லை. இப்போ நான் இங்கே இந்த கூட்ட
இல்லாட்டி ஐயா கட்சி அழிஞ்சிருமே ஐயா. தேர்தல் இல்லாமல், ஒரு எம்பி இல்லாமல், மாகாண சபை உறுப்பினர், பிரதேச சபை உறுப்பினர் இல்லாமல் கட்சி எப்படி ஐயா?
கட்சி அழியாத தம்பி. நான் தமிழர் கூட்டணிக்கு சேர்ந்த சொத்து என் கையில் இருக்கு.
ஒருவர்கிட்ட கொடுக்கக்குள்ள உங்களுடைய அந்த கரைகள் எல்லாம் நீக்கப்படும்.
இது அப்படி எனக்கு எந்த கரையை என்ன ஒரு தரம் ஒன்றும் பண்ண இல்லாது கூடிய ஆள் get out why you come ஹியர்னு கேட்கக்கூடிய ஆள் விஜய் பொன்னம்பலம்.
ஓ.
நான் மெம்பராக போட்டு விடுறேன். அங்கே அவரோட அந்த அந்த லண்டன் மாப்பிள்ளையோட வந்து இரவு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களே, வீட்டு வந்து வீடு தங்கலை.